நான் வந்து 4 ஏக்கரா நேற்று வந்து இந்த கம்பெனிலேருந்து வந்தாங்க.
வணக்கம், என் பேர் வசந்த். வந்து வாலாஜாபாத் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். போல் பயிர் நாங்கள் பயிர் ஒரு 5 ஏக்கர் பயிர் வச்சுருக்கோம்.
வந்து டெமோ வந்து என் பயிரில் அடிச்சிருக்காங்க.
புழு நிறைய குத்து பூச்சி, இந்த பூச்சிலாம் நிறைய இதுவாகிடுச்சு.
நேற்று வந்து 4 மணிக்கு அடித்தாங்க.
அதில் வாலாஜாபாத்தில் இருக்கிற கம்பெனியில் போயிட்டு மருந்துக்கடையில் போயிட்டு நாங்கள் மருந்து கேட்டோம்.
இன்றைக்கி வந்து 11 மணிக்கு இந்த இண்டோஃபில் கம்பெனிலேருந்து இந்த வந்து அடிச்சிருக்கோம்.
அதாவது இண்டோஸ்பேஸ் கம்பெனியில் அலெக்டோ மருந்து அது வாங்கி அந்த அடித்தோம். பூச்சியெல்லாம் இப்போ ஓரளவுக்கு கொட்டிடுச்சு. கொஞ்சம் பயிர் நல்லா இருக்குது.
நல்லா பூச்சிலாம் கொட்டிருக்கு. மேற்கொண்டு இருக்கிற அன்றைக்கும் நாங்கள் வாங்கி அடிக்கிறோம்.
வணக்கம், என் பேர் வசந்த்.
Thank you.
வந்து வாலாஜாபாத் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா பொய்க்குணம் கிராமத்தை சேர்ந்த விவசாயி தான் தீபன். இவரோட நெற்பயிரில் பார்த்தீங்கன்னா நிறைய இலை சுருட்டு புழு தான் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திகிட்டே இருந்ததுங்க. அதுக்கு கடையில் வந்து இண்டோஃபில் கம்பெனியோட அலெக்டோன்ற மருந்து தான் இவர் பயன்படுத்தியிருக்காரு. அலெக்டோன்ற மருந்தை பயன்படுத்தி ஒரு 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வயலில் புழுக்கள் அனைத்துமே, இலை சுருட்டு புழுக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கீழே கொட்டிடுச்சு. அதை தான் நீங்கள் கண் கூட பார்த்துட்ருக்கிறீங்க பாருங்கள். இந்த மாதிரி மழை காலங்களில் நம்ம வந்து வேறு வேறு தவறான மருந்து அடித்து ஒரு ரிசல்ட் இல்லாமல் போகக்கூடிய மருந்துகளை அடித்து செலவுகளை அதிகரிக்காமல் இதுமாரி சரியான மருந்தை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ 2 மணி நேரத்தில் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னா மழை காலத்தில் இதுமாரி ஒரு மருந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். சரிங்களா? இந்த விவசாயம் பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் மற்ற விவசாயிக்கும் நீங்கள் பரிந்துரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலெக்டோ அடித்து ஒரு 3 மணி நேரத்தில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டு தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இலை சுருட்டு புழுவோட பாதிப்பு நிறைய இருக்கக்கூடிய வயல்கள்லையும் இதுதான் பரிந்துரை பண்ணுறாங்க.
சார் வணக்கம் சார். நம்ம வந்து இண்டோஃபில் நிறுவனத்துலேருந்து வந்திருக்கோம் சார். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் வந்து இலை சுருட்டு புழுவோட தாக்குதல் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து சரின்னு சொல்லிவிட்டு நம்ம இண்டோஃபில் கம்பெனிலேருந்து நம்ம வந்து பார்த்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு அலெக்டோ புழு மருந்தை வந்து ஒரு டேங்க்கு 2.5 ml வீதம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா டெமோ பண்ணியிருந்தோம் சாருக்கு. நேற்று ஈவினிங் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி மறுநாள் காலையில் வந்து பார்க்கும்போது நம்ம இலை சுருட்டு புழு ப்ளஸ் அந்து பூச்சி எல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று அடித்தது இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்க்கும்போது இலை சுருட்டு புழு அந்து பூச்சி எல்லாம் கொட்டி கிடக்கிறத நீங்கள் லைவாக பார்க்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு அதிகமாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிவிடுது. நம்ம தாய் அந்து பூச்சி அதுவும் கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது நம்ம குருத்து பூச்சி இருக்க பாருங்கள், குருத்து பூச்சி ஆரம்ப நிலையில் உள்ளதும் அதுவும் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. இதனால் வந்து நம்ம அலெக்டோவை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். சாருக்கு தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சார், இப்போ உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கொஞ்சம் பதிவிடு சார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து எத்தனையோ மருந்து அடித்து பார்த்தேன். 20 மில்லி 30 மில்லின்னு பல மருந்துகளை அடித்து பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. அப்புறம் தான் தம்பி அழகுராஜாவை கூப்பிட்டு இது என்ன மருந்து அடிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்டேன். அவர் தான் வந்துட்டு மருந்து கொண்டு வந்துட்டு நானே சாம்பிள் அடித்து தரேன், நீங்கள் அது எப்படி இருக்குன்னு நான் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருந்து தான் அலெக்டோ மருந்தை தான் அவர் வந்து எனக்கு வந்து பரிந்துரை செஞ்சார். அவரே எனக்கு சாம்பிள் கொடுத்து 2 கேன் அடித்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னார். நேற்று அடித்தோம். இன்றைக்கி தம்பி வந்து நேரடியாக வந்து வயலில் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு அப்படியே புழுவும் அந்து பூச்சி எல்லாமே கொட்டி கிடக்கு. நீங்களே கண் கூட பார்க்கலாம். நல்ல மருந்தாக தான் இருக்குது. இனி உள்ள எல்லாத்துக்குமே நானும் இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். நீங்களும் பயன்படுத்துங்க.
நன்றி.
இண்டோஃபில் விவசாயிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூருங்கிற கிராமத்தில் நெல்லில் தோவை பூச்சி குருத்து பூச்சியோட பாதிப்புங்கிறது வந்து அதிகமாக இருந்ததுன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதுக்காக அலக்டோங்கிற அந்த மருந்தை நம்ம வந்து டெமோவாக கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ஏரியாவில் அந்த அலக்டோங்கிற மருந்து எப்படி வேலை செஞ்சுருக்கிறது விவசாயிகளுக்கு வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் பூபதி, மயிலாடுதுறை மாவட்டம் வழுவூர் கிராமம். என் வயலில் சோளப்பூச்சியாக அழுத்தங்கிற மருந்து வந்து டெமோ காமிச்சாங்க. அந்த மருந்தோட எஃபெக்ட் நல்லா இருக்குது. ரெண்டுமே நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குது. அதோட புழு நிறைய செத்து கிடக்குங்க. மருந்தோட எஃபெக்ட் நல்லாவே இருக்குது. மற்ற விவசாயத்துக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நல்லா நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. நல்லா இருக்குது.
நன்றி, வணக்கம்.
நன்றி.